ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். விட்டு என்கிறதான அந்த வார்த்தையிலிருந்து கர்த்தர் நம்மோடு இடைபடுகிற காரியங்கள் என்ன என்பதை நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் நாம் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அதற்கு ஆபிராம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றாள். அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடி போனாள். 8ஆம் வசனம். சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். இங்கே நம்ம ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். செஞ்சதே இது சாராளோட தப்பு தான். வாக்குத்தத்தம் பண்ண பட்டதை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் பொறுமை இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா சாராள் ஆபிரகாமுக்கு பிள்ளை பெறாததை கண்டு ஆகார் எகிப்திலிருந்து கொண்டு வரப்பட்டதான அந்த அடிமை பெண்ணை ஆபிரகாமுக்கு மனைவியாக கொடுக்கிறார். இவளாலே என் வீடு கட்டப்படும் என்று சொல்லி அங்க என்ன செய்யறா, ஆபிரகாமுக்கு மனைவியாக கொடுக்கிறார். ஆனா உடனே அங்க ஆகார் கற்பந்தரிக்கிறதை நம்ம அங்க பார்க்க முடிகிறது. இவள் கற்பந்தரித்திருக்கிறதை கண்டு சாராள் ஆபிரகாமுக்கு பிள்ளை பெறாததுனால அங்க ஆபிரகாமின் மனைவியாகிய சாராயை அவள் அற்பமாய் எண்ணுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா நீங்க அங்க பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் வசனத்துல தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். ஆனா அங்க நீங்க ஆபிரகாமின் மனைவியை அற்பமாக எண்ணினால்னு கூட இல்ல, தன் எஜமாட்டியை நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள் என்றுதான் வேதம் அங்கே சுட்டி காட்டுகிறது. அப்போ இவ என்ன செய்யறா அப்படின்னா ஆபிரகாமின் இடத்துல போய் முறையிடுறா. முறையிட்ட உடனே அவர் சொல்றாரு, அவ உன் கைக்கு கீழே இருக்கா, உன் இஷ்டப்படி செய் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே இந்த அம்மா என்ன செஞ்சுட்டா, ரொம்ப கடினமா நடத்துறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க. இந்த கொடுமை தாங்காம வயிற்று பிள்ளையோட என்ன செய்யறாங்க, இந்த ஆகார் வீட்டை விட்டு வெளியேறாங்க. அந்த சூழ்நிலையில தான் கர்த்தருடைய தூதன் இந்த ஆகாரை சந்திச்சு, ஆகாரே நீ எங்கே இருந்து வருகிறாய், சாராயின் அடிமை பெண்ணாகி ஆகாரே நீ எங்கே போகிறாய் என்று கேட்கிறார். அவர் சொல்றாரு, என் நாச்சியாரை விட்டு நான் ஓடி போகிறேன் என்று சொல்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நாம் நம்முடைய எஜமான்களை அற்பமா எண்ணாமல் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்கி இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது.
முதலாவது நம்முடைய எஜமானாகிய கிறிஸ்துவுக்கு நாம் கீழ்ப்படிந்து அடங்க வேண்டும். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், ஏற்ற காலத்துல அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கிருங்க. குறுக்கு வழியெல்லாம் நம்ம தேடக்கூடாது. கர்த்தர் எப்ப உயர்த்துவாரோ அப்ப உயர்த்தட்டும்னு சொல்லி அவருடைய பலத்த கரத்துக்குள்ள நம்ம அடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்கள் ஆனபடியால் அவர்கள் துக்கத்தோட அல்ல சந்தோஷத்தோட அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோட அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்க மாட்டாதே. நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களை நடத்துகிறவர்கள், அதாவது சபையின் போதகர்களுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு அடங்கணும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்கிறது. முதலாவது நம்முடைய எஜமானா இருக்கிற கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சு அடங்கணும். ரெண்டாவது ஒரு தேவ பிள்ளை சபையின் போதகருக்கு கீழ்ப்படிந்து அடங்கணும். மூன்றாவது நமக்கு இந்த பூமியிலே எஜமானா இருக்கிற ஒரு அதிகாரிக்கு நம் கீழ்ப்படிந்து அடங்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள் இப்படி வாசிக்கிறோம். வேலைக்காரரே, நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். அடிமையானவனானாலும் சுயாதீனம் உள்ளவனானாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல்மனதோடு செய்யுங்கள் என்று சொல்றார். நீங்க கர்த்தருக்கு செய்யறோம்னு நினைச்சு உங்க எஜமான்களுக்கு கீழ்ப்படிஞ்சு அதை பயத்தோடும் நடுக்கத்தோடும் நல்மனதோடு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். ரோமர் 13ஆம் அதிகாரம் 1-7 வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா முதலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏன்னா அதிகாரம் எல்லாமே தேவனாலதான் வருது. ஒரு அதிகாரம் ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்படுகிறது என்றால், ஒரு தலைமைத்துவத்துல ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால், அதிகாரியா இருக்கிறான்னா கர்த்தர் தான் அவனை நியமிக்கிறாரு. அதனால நான் ஒரு தேவ பிள்ளை, உலகத்தின் மனுஷராகி அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிய மாட்டேன்னு சொல்லாம கர்த்தராலே அந்த அதிகாரம் அவங்களுக்கு உண்டாயிற்றுன்னு அறிஞ்சு நாம அவங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நம்ம கொடுக்கணும். வரி செலுத்த சொன்னாங்கன்னா நம்ம வரி செலுத்தணும். வேண்டிய தீர்வையை நாம அவங்களுக்கு செலுத்தணும். இல்லைன்னா நாம தேவனால் உண்டாயிருக்கிற அந்த அதிகாரத்தையே நம் அவமதிக்கிறதற்கு அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரோமாபுரியாருக்கு பவுல் எழுதுகிறார். எனவே பிரியமானவர்களே, நம்முடைய எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து அடங்கி இருக்க வேண்டியது அவசியம். முதலாவது நம்மை சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தருக்கு நாம கீழ்ப்படியணும். ரெண்டாவது நம்மை நடத்துகிற போதகர்களுக்கு, மேய்ப்பர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்கணும். மூன்றாவது நம்முடைய எஜமான்களாய் இருக்கிற நம்முடைய வேலை ஸ்தலத்துல நமக்கு அதிகாரியாய் கொடுக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்கணும். ரெண்டாவது அரசவையில, ராஜாங்கத்துல, கர்த்தர் தேசத்துல உயர்த்தி வைத்திருக்கிற அதிகாரிகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, இப்படி நாம செய்யறோம்னா நியாயப்பிரமாணத்தை நம்ம நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லி பவுல் அங்கே சொல்கிறார். 10ஆம் வசனம் பாருங்க, அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது, ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. நம்ம ஒரு அன்புனாலதான் இதை செய்யறோம். அன்பு இருந்தா தான் இந்த கீழ்ப்படிந்து அடங்குகிற ஒரு சுபாவம் நமக்குள்ள இருக்கும். அப்படி நாம அந்த அன்பை வெளிப்படுத்துறதுனால நாம் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறோம் என்று பவுல் சொல்கிறார். எனவே பிரியமானவர்களே, நாம் கீழ்ப்படிந்து அடங்க வேண்டியவர்களுக்கு அடங்கி இருப்போம். அவர் ஏற்ற காலத்திலே அவர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நாங்க யாருக்கெல்லாம் கீழ்ப்படிந்து அடங்கணும்னு எங்களுக்கு கற்றுத் தந்தீங்கப்பா. ஏற்ற காலத்துல நீங்க எங்களை உயர்த்தும்படிக்கு உங்க பலத்த கைக்குள்ள அடங்கி இருக்க கிருபை தாங்க ஆண்டவரே. கீழ்ப்படிய பண்ணக்கூடாதபடிக்கு எங்க சரீர அவயவங்கள் ஒன்றாகிலும் ஆண்டவரே எங்களில ஆண்டவரே சுயத்தை மேற்கொள்ளாதபடிக்கு அதை எங்களுக்கு கீழ்ப்படித்து அடக்க எங்களுக்கு கிருபைதான். உடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.